ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இப்பொழுது முதலாயிரத்திலே திருப்பல்லாண்டு மற்றும் பெரியாழ்வார் திருமொழி இருக்கிறது. இதில் நாம் இப்பொழுது திருப்பல்லாண்டு கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதனை கற்றுக்கொள்வதற்கு முன்னாலே திருப்பல்லாண்டு பிறந்த விதம் மற்றும் பெரியாழ்வாரின் வைபவம் பற்றி இப்பொழுது நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த ஆழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே கலி பிறந்த 47வதான குரோதன வருடம் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருடாம்சராய் அந்தணர் குலத்திலே திரு அவதாரம் செய்தார். விஷ்ணு சித்தர் என்று பெயர் சூட்டப்பட்டவராய் வடபெருங்கோயிலுடையானுக்கு நந்தவனம் செய்து திருமாலை கட்டி கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது மதுரையிலே பாண்டியகுலத்தை சேர்ந்த ஸ்ரீவல்லபன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் இரவிலே மார்வேடத்தில் நகர்வலம் வரும்பொழுது இரண்டு பேர் பேசிக்கொள்வதை கேட்கிறார். அதிலே ஒருவர் சொல்கிறார், நாம் இந்த உலகத்திலேயே பரலோகம் போவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஆனால் நாம் வழிபட வேண்டிய பரம்பொருள் யார், உயர்ந்த பரம்பொருள் யார் என்று தெரியவில்லை. தெரிந்தால் நாம் அழகாக சுலபமாக அவனை வழிபட்டு நாம் பேர் அடைந்து விடலாம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். சொல்லிவிட்டு நகர்ந்து விடுகிறார்கள். இப்பொழுது அரசனுக்கு இந்த சந்தேகத்தை நாம் தீர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆசை பிறந்து விடுகிறது. மறுநாள் காலையிலே தன்னுடைய புரோகிதரான செல்வநம்பியை அழைத்து இந்த பரம்பொருளை நிர்ணயம் செய்வது எவ்வாறு என்று கேட்கிறார். செல்வநம்பியும் சொல்கிறார், நாம் வித்வான்களை எல்லாம் கூட்டி விவாதம் நடத்தி வித்யா சுல்கமாக செல்வம் நிறைந்த பொற்கிழி ஒன்றை சபாமண்டபத்தில் ஒரு தோரணத்தில் கட்டி எந்த வித்வானுக்கு நேரே கீழ் இந்த தாழ்கிறதோ, இந்த கிழி தாழ்கிறதோ அவருடைய விளக்கம் உண்மையானது என்று கொள்ளலாம் என்று சொல்கிறார். இப்போ விஷ்ணு சித்தர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிறார். அவருடைய கனவிலே எம்பெருமான் சிவன் நாராயணன் தோன்றுகிறான். நீர் நாளை சபா மண்டபத்திற்கு சென்று ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் பரம்பொருள் என்று நிர்ணயம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று சொல்கிறான். இவரோ, நான் அறிவில் சிறந்தவன் அல்லேன், எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்ல, எம்பெருமான் இது என்னுடைய ஆணை, நீர் போய்விட்டு வாரும் என்று சொல்லிவிடுகிறான். ஆகவே எம்பெருமானின் ஆணையை சிறைமேற்கொண்டவராய் மறுநாள் சபா மண்டபத்திற்கு போகிறார் விஷ்ணு சித்தர். அங்கே மற்ற வித்வான்கள் எல்லாரும் இவர் கலந்து கொள்வதற்கு ஆட்சேபம் தெரிவிக்கிறார்கள். ஆனாலும் செல்வநம்பி என்ன சொல்கிறார், இவரே வேதாந்தங்கள் கூறும் உயர்ந்த தத்துவத்தை சொல்ல வல்லவர் என்று சொல்லி இவரை சொல்லுமாறு பணிக்கிறார். இவரும் எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருள பெற்றவராய் மிகுந்த திறமையுடன் ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் பரம்பொருள் என்று வேதங்கள், ஸ்மிருதிகள், இதிகாசங்கள், புராணங்கள் என்று எல்லாவற்றிலிருந்தும் ஆயிரம் ஆயிரம் பிரமாணங்கள், அதாவது இது மேற்கோள்களுடன் சொல்லி எந்தவித சந்தேகம் இல்லாமல் எம்பெருமான் ஒருவனே ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று உணர்த்தி விடுகிறார், சொல்லிவிடுகிறார். இப்பொழுது பொற்கிழியானது இவர் பக்கம் தாழ்ந்து விடுகிறது. ஆக இவரே அந்த பரம்பொருள் இவர் சொன்ன தத்துவம்தான் உயர்ந்தது என்று எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். அரசனும் இதர புலவர்களும் இவருக்கு கௌரவம் செய்ய வேண்டும் என்று எண்ணி, சிறப்பு செய்ய வேண்டும் என்று எண்ணி இவரை மாலையிலே பட்டத்து யானை மீது ஏற்றி வாத்தியங்கள்லாம் முழங்க மரியாதை செய்து ஊர்வலமாக வருகிறார்கள். அரசனும் இவருக்கு பட்டர்பிரான், அதாவது அறிவாளிகளின் தலைவன் என்ற உயர்ந்த விருதை அளிக்கிறார். இப்பொழுது ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஊர்வலத்தினிடையே பெரும் பரபரப்பு ஏற்படுகிறது. என்னவென்று பார்த்தால், வானத்தின் மேலே ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய பிராட்டியான மகாலட்சுமியோடு கூட தன்னுடைய திவ்ய பரிவாரங்களான சங்கு சக்கராதிகளோடும் கருட பெரிய திருவடியான கருடன் மேலே ஏறிக்கொண்டு இவருடைய தன்னுடைய பக்தனுடைய சிறப்பை காண ஓடோடி வருகிறான். இவர் அதை பார்த்துவிட்டு தன்னுடைய சிறப்புக்கு பரம்பொருளே அல்லவா காரணம் என்று அறிந்தவராய் இவனுக்கு ஏதேனும் நேர்ந்து விடுமோ என்று காப்பாக யானை மேல் இருந்த மணிகளை கையில் எடுத்துக்கொண்டு தாளம் போட்டுக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு என்று பாடத் தொடங்குகிறார். இதுவே பல்லாண்டு பிறந்த கதை. பின்னாலே விஷ்ணு சித்தர் செல்வ நம்பியாலும் அரசனாலும் மேன்மேலும் கொண்டாடப்பட்டு பரிசுகள் எல்லாம் பெற்று வில்லிபுத்தூர் திரும்புகிறார். தான் பெற்ற செல்வம் அனைத்தையும் வடபெருங்கோயிலுடையானுக்கு அளித்து தன்னுடைய பழைய தொண்டான மாலை கட்டும் பணியை தொடர்கிறார். இவர் விஷ்ணு சித்தர் என்றால் தன்னுடைய சித்தத்திலே தன்னுடைய எண்ணத்திலே எப்பவும் விஷ்ணுவையே கொண்டிருப்பவர் என்றார் இல்லையா? ஆகையினாலே இவர் பரம்பொருளுக்கே ஏதோ நேர்ந்துவிடுமோ என்று தாயின் பரிவு போலே பரிந்தவராதனால் இவர் பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்டார். இவர் கண்ணன் திரு அவதாரம் தொடங்கி பிள்ளைத்தமிழிலே 461 பாசுரங்கள் இயற்றியிருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். இவருடைய அருளிச் செயல்கள் தான் THIRUPPALLAANDU மற்றும் PERIALWAR THIRUMOZHI என்ற DivyaPrabhandamங்கள். வாருங்கள், THIRUPPALLAANDU சேவிக்கப் போகலாம்.